சைதை துரைசாமியிடமிருந்து இரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் himachal பிரதேசத்தில் பாறை இடுக்குகள்லேருந்து எடுக்கப்பட்ட மூளையின் திசு வெற்றி துரைசாமியினுடையதா அப்படின்னு DNA பரிசோதனை மூலம் இன்னைக்கு மாலைக்குள்ள சொல்லப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சென்னை மாநகராட்சியினுடைய முன்னாள் மேயர் saidai duraisamy, இவருடைய மகன் vetri duraisamy. இவர் என்றாவது ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கியிருக்கிறாரு. அடுத்த படத்துக்கான லொக்கேஷன் பார்க்கறதுக்காக சமீபத்தில் himachal பிரதேசத்துக்கு சென்றிருக்கிறாரு. இவர் தன்னுடைய உதவியாளரான கோபிநாத், அதுக்கப்புறம் டிரைவரையும் உடன் அழைத்து சென்றிருக்கிறாரு. himachal பிரதேசத்தில் சட்லஜ் நதிக்கு அருகில் இருக்கக்கூடிய கசாங் நலா அப்படிங்கிற பகுதியில் சென்று கொண்டு இருக்கும்போது டிரைவருக்கு மாரடைப்பு ஏற்படுது. இதனால கார் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 200 அடி பள்ளத்தில் காரானது கவிழ்ந்து விழுகுது. ஸோ சட்லஜ் நதி ஆற்றின் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட காரில் டிரைவருடைய உடலும் அதற்கு பிறகு வெற்றி துரைசாமியினுடைய உதவியாளருமான கோபிநாதை மட்டும் சில காயங்களோட மீட்கப்படுறாரு. கிட்டத்தட்ட 7 நாட்களாக தேடியும் இன்னுமுமே வெற்றி துரைசாமியினுடைய உடல் நிலை என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியவில்லை. கடந்த ஒரு வாரமாக இவரை தேடக்கூடிய பணிகள் ரொம்பவே தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. தேடுதல் பணியில போலீசார், தீயணைப்பு வீரர்கள், பேரிடர் மீட்பு படையினர், நீச்சல் படையினர்னு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் அவர் விழுந்ததாக கருதப்படுற இடத்திலிருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தேடியும் இன்னும் அவருடைய உடலானது கண்டெடுக்கப்படவில்லை. அவர் உயிரோட இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னமும் அதிகாரப்பூர்வமாக தெரியல. அதன் பிறகு இந்த நிலையில saidai duraisamy சமீபத்தில் தன்னுடைய மகன் பத்தின தகவலை தருபவர்களுக்கு 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாரு. இருப்பினும் இப்ப வரைக்கும் அவரை பத்தின எந்த விதமான தகவல்களும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை நிலையா இருக்கு. இந்த நிலையில அவரை தேடக்கூடிய மீட்பு படையினர் அவருடைய உடல் எடை அளவு கொண்ட ஒரு பொம்மையுமே சட்லஜ் நதியினுடைய ஆற்றின் போக்குல அவருடைய மாதிரி உடலையும் வச்சு சோதனை செஞ்சு பார்த்துருக்குறாங்க. அப்பவும் அவருடைய உடலின் நிலை என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியாத ஒன்றாவே இருக்கு. இந்த நிலையில தான் பாறை இடுக்குல ஒரு மூளையினுடைய திசு கிடைந்தது. அது வெற்றி துரைசாமியுடையதா அப்படிங்கிறத கண்டறிவதற்காக DNA பரிசோதனை மேற்கொள்ளணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. ஸோ இது தொடர்பான விவரங்களை himachal பிரதேச மாநில போலீசார் chennai போலீசாருக்கு தெரிவித்திருக்கின்றனர். ஸோ இதன் அடிப்படையில் இன்னைக்கு மாலை DNA பரிசோதனை முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில இப்போ சைதை துரைசாமியிடமிருந்து DNA பரிசோதனைக்காக இரத்த மாதிரிகளை எடுத்திருக்கிறாங்க. இந்த இரத்த மாதிரியோடு அங்கிருந்து எடுக்கப்பட்ட மூளையின் திசுவினுடைய டிஎன்ஏவும் ஒத்துப்போகும் பட்சத்தில் இது வெற்றி துரைசாமியினுடைய உடல் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். அப்படி DNA match ஆகாத பட்சத்தில் இன்னும் அவருடைய உடலை இன்னும் அவரை தேடக்கூடிய பணிகள் தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.